தமிழகத்தில் தேர்தல் களத்தை சூடாகவே வைத்துக் கொண்டு முதல் முதலாக அனைத்தையும் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் திமுகவின் இருபத்தி ஒரு வேட்பாளர்களையும் அறிவிக்க இருக்கிறார். அறிவாலயத்தில் உறுதி செய்யப்பட்ட வேட்பாளர் பட்டியலில் இளைஞர்களுக்கு எவ்வளவு இடம், மகளிருக்கு எத்தனை இடம்? இருபத்தோரு தொகுதியில் இளைஞர் அணிக்கு ஐம்பது சதவீதம் கொடுத்தே தீர வேண்டும் என்று உதயநிதியின் குரல் அறிவாலயத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இருபத்தோரு திமுக வேட்பாளர் பட்டியலில் புதுமுகங்கள் யார் யார், மகளிர் யார், இளைஞர் அணி யார் என்பது குறித்து ஃபைனல் லிஸ்டின் விவரங்களை இப்பொழுது ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள்.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழக தேர்தல் களத்தில் எந்தவித பதட்டமும் இல்லாமல் முடிவாகவும் இறுதியாகவும் திட்டமிட்டபடி தேர்தல் பணிகளை முடித்திருப்பது என்பது திமுக தான். கலைஞர் மு கருணாநிதிக்கே இல்லாத ஒரு அரிதான குணமும் அரிதான ஆற்றலும் கூட்டணியை வழிநடத்துவதில் மு க ஸ்டாலினிடம் இருப்பதாக அகில இந்தியாவே அவரை போற்றுகிறது. அந்த வகையில் அனைத்து பணிகளும் முதலில் அறிவித்து வரும் மு க ஸ்டாலின் வேட்பாளர் பட்டியலையும் அனைவருக்கும் முன்பாக அறிவிக்க தயாராகிவிட்டார். அந்த இருபத்தி ஒரு திமுக வேட்பாளர்களில் புதுமுகங்கள் யார் யார், இளைஞரணிக்கு எத்தனை இடம் கிடைக்கப் போகிறது, மகளிருக்கு எத்தனை இடம் என்பது போன்ற உறுதியான தகவல்கள் அறிவாலயத்திலிருந்து லீக் ஆகியிருக்கிறது. அது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். நாம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்திய அளவில் ஏழு கட்டங்களாக நடைபெற்றாலுமே கூட தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே நடைபெறுகிறது. நாளையிலிருந்து இந்த வேட்புமனு தாக்கல் பரிசீலனை வாபஸ் எல்லாம் முடிந்து தேர்தல் களம் என்பது பதினைந்து நாள் பதினெட்டு நாள் மட்டும்தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு இருக்கிறது. பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்களை சந்திக்க இந்த நாட்கள் பத்தாது என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் கட்சிகள் எல்லாம் கூறியிருந்தாலுமே கூட அகில இந்திய அளவில் பிரித்து பிரித்து நடத்தும் பாஜக அரசு தமிழகத்தை மட்டும் குறிவைத்து இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் முதல் கட்டத்தில் தேர்தல் நடத்தலாம். இங்கு எப்படியாவது திமுக கூட்டணியின் வெற்றியை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என்று பல்வேறு முடிவுகளை எடுத்து செய்த வண்ணம் இருந்தாலுமே கூட அத்தனையும் சிக்சர்களாக அடித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் இந்த குறுகிய கால தேர்தல் என்பதும் திமுகவுக்குத்தான் சாதகமாக மாறப்போவதாக தேர்தல் வல்லுநர்களும் கள நிலவரமும் கூறுகிறது. திமுக கூட்டணியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நாற்பது தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு பத்தொன்பது தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு இருபத்தி ஒரு தொகுதிகள் மட்டும் திமுக போட்டியிடுகிறது. நாம் முன்பே பல பதிவுகளில் பார்த்தது போன்று திமுக இந்த முறை இரண்டு உதயசூரியன் சின்னத்தை குறைத்து கொண்டு இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்த திமுக கூட்டணியின் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் காங்கிரஸை தவிர ஒன்பது தொகுதிகளும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
காங்கிரஸ் எப்பொழுதும் போல் வழக்கம் போல் கடைசி நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் அறிவிப்பது வழக்கம். அதனால் அவர்களுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. இருந்தாலுமே கூட திமுகவின் இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய லிஸ்டில் டிக்கடிக்கப்பட்டுள்ளது எதெல்லாம், ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்னென்ன பேர் என்று இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த பட்டியல் வெளியாக உள்ள நிலையில் இந்த பதிவு செய்யப்படுகிறது. இதுதான் இறுதிக்கட்ட படியாகவும் இருக்க போகிறது. இதில் வருபவர்கள் தான் தேர்தல் களத்தை வாகை சூட போகிறார்கள். முதலாவதாக தலைநகர் சென்னையை சுற்றியுள்ள நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக வேட்பாளர்கள் யார் என்று பார்த்தால், வடசென்னை தொகுதியில் சிட்டிங் எம்பியான ஆற்காட்டு வீராசாமியின் மகன் டாக்டர் கலாநிதி வீராசாமி மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு மாற்றாக திமுகவின் சார்பாக முஸ்லிம் வேட்பாளர் யாரேனும் நிறுத்தலாமா என்ற ஆலோசனைகளும் இறுதியாக நடைபெற்றுகிறது. இருந்தாலும் எழுபது சதவீதம் டாக்டர் கலாநிதிக்கே வாய்ப்பு இருக்கிறது. தென் சென்னை தொகுதியில் சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் மட்டுமே முன்னிலை வகிக்கிறார். அவர்தான் இறுதி செய்யவும் வாய்ப்பு, வேறு யாரும் களத்தில் இருப்பதாக தெரியவில்லை. மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை அதே போன்றுதான் சிட்டிங் எம்பியான dayanidhimaran தான் உறுதியான வேட்பாளர் என்று கூறப்படுகிறது. இங்கும் மாற்று வேட்பாளர் யாரும் இல்லை என்ற குறை இருக்கக்கூடாது என்பதற்காக கான்சன் ரவிச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டு சீட்டு கேட்பதாக கூறியிருக்கிறார்கள். இருந்தாலுமே கூட அவருமே தயாநிதி மாறனுக்குத்தான் ஒப்புதல் வழங்குவார் என்று தகவல்கள் தெரிவிக்கிறது. அடுத்ததாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் சிட்டிங் எம்பியான டி ஆர் பாலுக்கு வாய்ப்புகள் இருந்தாலுமே கூட இருபது சதவீத வாய்ப்புகள் என்பது புதுமுகங்கள் யாரேனும் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தலைமை இறுதி கட்டத்தில் யோசித்து வருவதாக தகவல்கள் வருகிறது. ஏனென்றால் அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் ஆகிறது. அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கிவிடலாம் என்ற கணக்கும் போட்டு புதுமுகம் ஒருவருக்கு ஸ்ரீபெரும்புத்தூரில் வாய்ப்பு வழங்கலாம் என்று இறுதி கட்டத்தில் இருக்கிறார்கள். இது ஸ்டாலினின் முடிவே இறுதியானதாக இருக்க போகிறது. அடுத்ததாக வடக்கு மண்டலத்தில் திமுகவின் வேட்பாளர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பியான வழக்கறிஞர் செல்வம் தான் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது, எழுபது சதவீதம். இன்னொரு முப்பது சதவீதத்தில் புதுமுகங்கள் யாருக்கேனும் வாய்ப்பு கொடுக்கலாமா என்று இறுதிப்பட்டியலில் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதற்கடுத்து அரக்கோணம் தொகுதியில் சிட்டிங் எம்பியான ஜெகத் ரட்சகன் போட்டியிடுவது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வேலூர் தொகுதியில் இந்த முறை சிட்டிங் எம்பியான kathiranand தே போட்டியிடுகிறார் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது. திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்தவரை புதுமுக வேட்பாளராகவும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களது மகனான கம்பன் வேலு அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். அதே போன்று ஆரணி தொகுதிக்கு புதுமுக வேட்பாளர் தரணிதரன் அவர்களை திமுக தலைமை அறிவிக்க தயாராகி இருக்கிறது. இந்த இரண்டு மக்களவை தொகுதிகளும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளாகும். ஏவா வேலு அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகள் இது. தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பியான செந்தில்குமார் அவர்களுக்கு அறுபது சதவீதம் வாய்ப்பு. இவருக்கு மாற்றாக திமுக மாவட்ட நிர்வாகி ஆ மணி அவர்களுக்கு நாற்பது சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் சிட்டிங் எம்பியான GauthamSigamani மீண்டும் போட்டியிட இருக்கிறார். இனி கொங்கு மண்டலத்தில் திமுகவின் சார்பில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் யார் போட்டியிடுகிறார் என்று பார்த்தால், ஈரோடு தொகுதியில் உதயநிதி அவர்களின் செல்ல பிள்ளையாகவும் இளைஞரணியின் நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு தான் வாய்ப்பு என்று உறுதியாகி இருக்கிறது. இது இளைஞரணியின் கோட்டாவில் உதயநிதியினால் இந்த வாய்ப்பு பிரகாஷுக்கு கிடைத்திருப்பதாகவும் தகவல்கள் கூறப்படுகிறது. அடுத்ததாக சேலம் தொகுதி, எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய சேலம் தொகுதி எடப்பாடிக்கு முக்கியம். அந்த தொகுதியில் எடப்பாடியை வீழ்த்தியாக வேண்டும் என்று ஸ்டாலினுக்கும் உறுதியளித்திருக்கிறார் கே என் நேரு. அதனால் இந்த தொகுதியில் இந்த முறை டி எம் செல்வகணபதி அவர்கள் சேலம் தொகுதியில் இந்த முறை டி எம் செல்வகணபதி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அறுபது சதவீதம் தென்படுகிறது. அடுத்த இருபது இருபது சதவீதத்தில் தான் வீரபாண்டி பிரபுவுக்கும் udhayanithi stalin நற்பணி மன்றத்தின் பொருளாளராக இருக்கக்கூடிய பி கே பாபு அவர்களுக்கும் இருபது இருபது சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது. இறுதி கட்டத்தில் இன்றைய காலகட்டத்தின்படி டி எம் எஸ் அல்லது பி கே பாபா என்ற கேள்வி கணைகள் தான் சேலம் தொகுதிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸ்டாலினின் சாய்ஸ் செல்வகணபதியாக இருக்கிறது, உதயநிதியின் சாய்ஸ் பி கே பாபுவாக இருக்கிறது. இதில் கே என் நேரு யாரை டிக் செய்கிறாரோ அவருக்குத்தான் சேலம் தொகுதி கிடைக்கப் போகிறது. அடுத்ததாக தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய கோவை தொகுதியில் யார் போட்டியிடப் போகிறார்கள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் என்று பார்த்தால், மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுகவிற்கு வந்து திமுகவின் ஐடி விங்கில் மாநில அளவிலான பொறுப்பில் இருக்கக்கூடிய டாக்டர் மகேந்திரன் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் தென்படுகிறது. இவர்தான் முதலிடத்திலும் இருக்கிறார். ஸ்டாலினின் சாய்ஸும் அவராகத்தான் இருந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட அங்கு மகேந்திரனுக்கு மாற்றாக முன்னாள் அமைச்சர் பொங்குலராரின் மருமகன் டாக்டர் கோகுல் அவர்களும் பைந்தமிழ் பாரி அவர்களின் பெயர்களும் அடிபட்டு வருகிறது. இதில் டாக்டர் மகேந்திரன் தான் முதலிடத்தில் இருக்கிறார். நீலகிரி தொகுதியில் பாஜக போட்டியிட பயந்து ஓடிய அந்த தொகுதியில் மீண்டும் ஆ ராசா அவர்கள் போட்டியிடுவது உறுதியாக தென்படுகிறது. பொள்ளாச்சி தொகுதியில் சிட்டிங் எம்பியும் தொகுதியில் நல்ல பேர் இருக்கக்கூடிய எம்பி சண்முக சுந்தரம் அவர்களுக்கு தான் மீண்டும் உதயசூரியன் சின்னம் கிடைக்க இருக்கிறது. இனி டெல்டா மாவட்டத்தில் உதயசூரியன் சின்னத்தில் யார் களமிறங்க போகிறார் என்று பார்த்தால், முதல் தொகுதியாக தஞ்சை தொகுதியில் மீண்டும் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் ஐம்பது சதவீதமும், தஞ்சை துணை மேயராக இருக்கக்கூடியவரும் முன்னாள் பல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய டாக்டர் AnjugamBoopathy அவர்களும் களமிறக்க வாய்ப்பு இருப்பதாக பிப்டி பிப்டி பர்சன்ட் இருக்கிறது தஞ்சையின் கள நிலவரம். பெரம்பலூர் தொகுதியில் புதுமுக வேட்பாளரும் விஐபி வேட்பாளருமான கே என் நேரு அவர்களது மகன் arunnehru அவர்கள் போட்டியிடுவது நூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இனி தென் மாவட்டத்தை பார்த்தோமேயானால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளில் ஏழு தொகுதிகளை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்கிறது. அங்கு மூன்று தொகுதிகளில் தான் திமுக உதயசூரியன் சின்னம் போட்டியிட இருக்கிறது. அதில் தமிழகத்தின் மற்றொரு ஸ்டார் தொகுதியாகவும் உற்று நோக்கக்கூடிய தொகுதியாகவும் இருக்க போகிற தேனி தொகுதியில் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தென்காசி தொகுதியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பியான தனுஷ்குமார் அவர்களுக்கு அறுபது சதவீத வாய்ப்புகளும், பெண்கள் கோட்டாவில் முத்துச்செல்வி அவர்களுக்கு நாற்பது சதவீத வாய்ப்புகளும் தென்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பியான kanimozhikarunanidhi அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நேர்காணலிலேயே பங்கெடுக்கவில்லை. ஒட்டுமொத்த தூத்துக்குடியும் எங்களுக்கு மீண்டும் கனிமொழிதான் எம்பி என்ற உறுதிமொழியை ஸ்டாலினுக்கு கொடுத்துள்ள ஒரே தொகுதி தூத்துக்குடி தான். ஆதலால் kanimozhikarunanidhi தான் அங்கு போட்டியிடுவதாகட்டும் வெற்றிக்கான வாய்ப்பும் பிரகாசமாக தெரிகிறது. எழுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து விட்டு இளைஞர் அணிக்கு ஐம்பது சதவீதம் உறுதியாக இந்த முறை வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலினின் குரல் அறிவாலயத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அது தேர்தல் வேட்பாளர் லிஸ்டிலும் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. எந்த அளவுக்கு ஐம்பது சதவீதம் இளைஞர் அணிக்கு கிடைக்கப் போகிறதா, மகளிர் அணிக்கு எத்தனை சதவீதம் கிடைக்கப் போகிறது, ஸ்டாலினின் முடிவு என்னவாக இருக்க போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.